Welcome to Priya's Manathai Thotta Samayal. அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஒரு சூப்பரான சுவையான டேஸ்டியான திருவாதிரை களி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சுவையாக இருக்கும். நான் எப்படி செய்கிறேனோ அந்த மெத்தடில் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ரெண்டு டிஷ் தான் பார்க்க போகிறோம். அடுத்து பொங்கல் சாம்பார் பார்க்க போகிறோம். ரொம்ப சுவையாக சூப்பராக இருக்கும். நான் இந்த மாதிரி அடிக்கடி செய்வேன். நான் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இது ரெண்டு டிஷ்ஷும் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி, அதாவது திருவாதிரை களியும் பொங்கல் சாம்பாரும் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவாதிரை களிக்கு ஒரு ஒரு டம்ளர் பச்சரிசியும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பும் நான் எடுத்துருக்கிறேன். இதை வந்து முதல்ல வறுத்து எடுத்துடலாம். நல்லா உங்களுக்கு வந்து கலர் வந்து கலர் மாறக்கூடாது, நல்லா வாசனை வர்ற அளவுக்கு தனித்தனியாக ரெண்டையுமே வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா முந்திரி பருப்பு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எடுத்துருக்கிறேன். அப்புறமா முந்திரி பருப்பு நெய்யில் வறுக்கிறதுக்கு அதே மாதிரி நெய்யும் எடுத்திருக்கேன். இது இவ்வளோ தான் தேவை. அதுக்கப்புறம் தண்ணி ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நான் வந்து குக்கரில் செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் பண்ணிவிட்டு அப்புறமா குக்கரில் வந்து செய்யும்போது வேக வச்சு எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். பாத்திரத்துலனா ரொம்ப நேரம் ஆகும். இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பொங்கல் சாம்பார் வந்து செய்யலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். பச்சரிசியை நல்லா வறுத்து எடுத்துடலாம். ஒரு கப் பச்சரிசி எடுத்துருக்கிறதுக்கு அதே அளவு சம அளவு ஒரு கப்பு நான் வெல்லமும் எடுத்துருக்கிறேன். அந்த அளவு இனிப்பு சரியாக இருக்கும். நீங்கள் வேணும்னா உங்களுக்கு பார்த்துக்கிட்டு கூடுதலாக வேணும்னா கூடுதலாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்கும். இனிப்பெல்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்கும். சில பேர் ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு ஆறு பங்கு தண்ணி வைப்பாங்க, வெல்லமும் ரெண்டு மடங்கு வைப்பாங்க. அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். நான் செய்கிற மெத்தட்லேயே இதுவுமே இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும். அப்படியே வறுக்கும் போதே அரிசியினுடைய மனம் வந்து அப்படியே சூப்பராக வாசனையாக வீடு ஃபுல்லாக அப்படியே கமகமன்னு மணக்குது. யாருக்கெல்லாம் திருவாதிரை களி பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதே மாதிரி நேற்று கூட லைவ்ல வந்து வீடியோ போட்டிருந்தேன் நான். வெண் பொங்கலும் சக்கரை பொங்கலும் போட்டிருந்தேன். கண்டிப்பாக போய் பாருங்கள் எல்லாரும் மறக்காமல். அதே மாதிரி லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம செய்கிற மெத்தடில் வந்து எல்லாமே நம்ம என்னென்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி ஒரு அஞ்சு ஏலக்காய் எடுத்து நான் வந்து உரலில் வந்து இடித்து வச்சுருக்கேன். நீங்களும் அந்த மாதிரியே இடித்து சேர்த்துக்கோங்க. இல்லை மிக்சியில் கூட நீங்கள் சுகர் கூட வந்து ஏலக்காயை சேர்த்து பவுடர் பண்ணி கூட இது பண்ணிக்கலாம். அரிசி மட்டும் கரைஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. இது உடம்புக்கும் நல்லது. பாசி பருப்புலாம் சேர்க்கறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி வெல்லம் வந்து நான் கரெக்டாக அந்த மாதிரி சுத்தமான வெல்லமாக எனக்கு இது வாங்கியிருக்கேன் நான். இதை அப்படியே நான் அதனால் அப்படியே சேர்த்துக்குவேன். நீங்கள் வேணும்னா அதுக்கப்புறமா அந்த மூணு பங்கு தண்ணி எடுக்கும்போது வெல்லத்தை க வெல்லத்தை வந்து கொதிக்க விடும்போது ஃபில்டர் பண்ணிக்கோங்க கரைஞ்சதுக்கப்புறமா.
இப்போ அரிசி வந்து இந்த அளவுக்கு வறுபட்டுருக்கணும். கலரும் சேஞ்ச் ஆகலை, நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா வாசனையும் வந்துருச்சு. இப்போ இதை அப்படியே வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு பாசிப்பருப்பை வந்து அதுக்கு அடுத்து வறுத்துடலாம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பை சேர்த்து வறுத்து எடுத்துடலாம். ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுவும் உங்களுக்கு நல்லா வாசனை வர்றது வரைக்கும் வறுத்து எடுத்துடலாம். இப்போ பாசிப்பருப்பு இந்த அளவுக்கு வறுபட்டுருக்கணும். இப்போ நம்ம வந்து இது அப்படியே ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சியில் ரவை பதத்துக்கு நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம எடுத்துருக்கிற இதுக்கு அரிசிக்கும் பருப்புக்கும் மூணு கப்பு தண்ணி நான் வந்து சேர்த்துக்கிறேன். நான் அதுலேயே ஒரு டம்ளர் நான் வெல்லம் எடுத்துருக்கிறேன், அதையும் அப்படியே நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது சுத்தமான வெல்லங்கிறதுனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். பவுட்ரு வெல்லமும் கூட இது நல்லா சுவையாகவும் இருக்கும், அதே மாதிரி இனிப்பும் நல்லாயிருக்கும், எனக்கு சரியாக இருக்கும். அதனால் இந்த அளவு நான் சேர்த்துருக்கேன். இது கரைஞ்சி வரட்டும். இப்போ ஜாரில் இப்போ ஆறிடுச்சு. நான் மிக்சியில் வந்து இப்போ பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துருந்தேன். ரவை பதத்துக்கு இருக்கணும், அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பவுட்ரு பண்ணால் போதும். இது கூடவே நீங்கள் ஏலக்காயை தட்டலைன்னா இது கூடவே நீங்கள் ஒரு நாலு ஏலக்காயை சேர்த்து அப்படியே பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நான் ஏலக்காய் ஒரு அஞ்சு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கிறேன். அதை அப்படியே இந்த ப வெல்லத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். கொதிச்சிட்டு இருக்க வெள்ளைப்பாகில் தேங்காய் அதே மாதிரி மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இந்த டைமில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பவுட்ரு பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு இருக்கணும், ரவை பதத்துக்கு இருந்தால் போதும். ரொம்ப நைஸாக வந்து பவுட்ரு பண்ணிடாதீங்க. இப்போ இது கொதிச்சு வரும்போது நம்ம இதை அதுக்கப்புறமா இதை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே குக்கரில் உங்களுக்கு நான் எப்படி செய்யணும்னு செஞ்சு காட்டுறேன். இந்த டைமில் உங்களுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்க்கும்போது ரொம்ப வந்து டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். அதனால் இந்த டைமில் நம்ம வெள்ளைப்பாகு கூட நெய் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு நம்ம பொடி பண்ண பச்சரிசியையும் பாசிப்பருப்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கெட்டி கெட்டியாக வரும், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வையும் குறைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம அப்படியே சேர்த்துடலாம்.
கட்டி கட்டியாக வந்தால் கூட அதை அப்படியே நம்ம உடச்சி விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நல்லா வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக ஸ்டவ்வை கூட்டி வச்சுக்கோங்க. தெறிக்கும், கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். இந்த மாதிரி கட்டியாக வந்தால் கூட நம்ம உடச்சி விட்டுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் டைம் எடுக்கும், கொஞ்சம் வேகிறதுக்கும் லேட் ஆகும். அரிசியும் பருப்பும் குக்கர்லன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். குக்கரில் தண்ணி வச்சுட்டு அப்படியே ஒரு கப்பில் நம்ம இந்த இதை அப்படியே ரெடி பண்ணி வச்சுருக்கிற களியை அப்படியே அதில் சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு மூணு விசில் வச்சு இறக்கணும்னா சூப்பராக வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நான் இருக்கிறத ஒரு கப்பில் நான் மாற்றிட்டு உங்களுக்கு குக்கரில் வச்சு காட்டுறேன். நான் சீக்கிரமாக வெந்துடும், வேலையும் டக்குன்னு முடிஞ்சிடும். பாத்திரத்துலன்னா கொஞ்சம் லேட் ஆகும், அதனால் நான் இந்த மெத்தடில் பண்ணுறேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குக்கரில் இந்த அளவுக்கு தண்ணி வச்சுட்டு தண்ணி சூடானதுக்கப்புறமா அந்த கப்பையும் அந்த கப்பில் ஒரு கப்பில் நம்ம இப்போ மாற்றிட்டு நான் மூடி போட்டு எப்படி வைக்கணுங்கிறத காட்டுறேன். இப்போ தண்ணி சூடாயிருச்சு. இப்போ இந்த கப்பில் நான் மாற்றி எடுத்துருக்கிறேன். இதை உள்ளே அப்படியே வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஏன்னா தண்ணி வந்து உங்களுக்கு வந்து உள்ளே வந்து அப்படியே கொதிச்சு வரும்போது உள்ளே இறங்கிரும். அதனால் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ வே குக்கரை மூடி வச்சு ஒரு மூணு விசில் போ மூணு விசில் வச்சு ரெண்டுலேருந்து மூணு விசில் வச்சு இறக்கிடலாம். அப்புறமா நெய் முந்திரி பருப்பு போட்டு நம்ம தாளிச்சிட வேண்டியதுதான். இப்போ வெயிட் போட்டு ஒரு மூணு விசில் வரட்டும். குக்கரில் நான் ஸ்டவ் ஆன் பண்ணி பருப்பு வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்து இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். நான் ஒரு நூறு கிராம் துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்திருந்த அந்த துவரம்பருப்பை அப்படியே நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். ஸ்டீம் வந்ததுக்கப்புறமா நான் ஒரு எட்டு நிமிஷத்துக்கு வச்சு எடுத்துருவேன். பொங்கல் சாம்பார் நான் பாத்திரத்தில் தான் செஞ்சு காட்ட போகிறேன் உங்களுக்கு. பருப்பை மட்டும் குக்கரில் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ குக்கரை மூடிடலாம். ஸ்டீம் வந்ததுக்கப்புறமா ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு நம்ம வச்சு எடுத்துடலாம். இப்போ இதில் ரெண்டு விசில் வந்துருச்சு, மூணாவது விசில் வரப்போகுது. அதுக்கப்புறமா நம்ம நெய்யில் வறுத்து காட்டிடலாம். அதே டைம் இப்போ மூணாவது விசிலும் வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு இதே இது பாத்திரத்தில் இருந்தால் ரொம்ப நேரம் டைம் எடுக்கும், நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், கையிலெல்லாம் தெரிக்கும். பாத்திரத்தில் செய்கிறது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு குக்கரில் செஞ்சால் ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அதனால் இந்த மாதிரி நான் செஞ்சு காட்டியிருக்கிறேன். இப்போ இதை எடுத்து மாற்றி வச்சிடலாம்.
அது ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம நெய்யை வறுத்து அதுக்கப்புறமா அதை ஃபினிஷ் பண்ணிடலாம். இதில் துவரம் பருப்பு இப்போ வேக வச்சுக்கிட்டு இருக்கேன். பொங்கல் சாம்பார் இருக்குது. அதுக்கப்புறமா இதுலேயும் ஸ்டீம் வந்த உடனே நம்ம வெயிட் போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி நான் என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் வந்து எடுத்திருக்கேன்னு சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு ஒம்பது வகையான, அதாவது பொங்கல் சாம்பார் இருக்குது. ஒத்த ஒத்த வரிசையில் தான் எல்லாமே காய்கள்லாம் வந்து சேர்ப்பாங்க. ஒம்பது பதினொன்று ஏழு அப்படி சொல்லி, அது ஏழு ஒம்பது பதினொன்றுன்னு சொல்லி சேர்ப்பாங்க. நான் ஒரு ஒம்பது வகையான காய்களை எடுத்து வச்சுருக்கிறேன். பூசணிக்காய், அவரைக்காய், பீன்ஸு, முருங்கைக்காய், அப்புறம் பச்சை பட்டாணி, வாழைக்காய், கத்தரிக்காய், அப்புறம் உருளைக்கிழங்கு, மாங்காய், அப்புறமா ஒரு நாலு பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு ஏழு எட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய், மல்லி இலை, கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு தக்காளி. இதெல்லாம் ஃபஸ்ட்டே வந்து தாளித்து தான் பண்ண போகிறோம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்கும். நான் நிறைய சாம்பார் வீடியோ போட்டிருக்கேன், எல்லாமே பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். மிளகாய் சேர்க்கறதுனால நான் இந்த அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுங்கிறத எந்த அதாவது நான் ஸ்டீம் வந்துருச்சான்னு சொல்லி பார்த்தேன், வந்துருச்சு. இது ஒரு செவன் டு எயிட் மினிட்ஸ் வச்சு வச்சு இறக்கிடலாம். அதுக்கப்புறமா இந்த ம மல்லித்தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூனும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனும் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் நிறைய சாம்பார்லாம் போட்டிருக்கேன். நான் குக்கர்லேயும் செஞ்சு போட்டிருக்கேன், அதே டைம் பாத்திரத்துலேயும் செஞ்சு போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா இப்போ கூட இடி சாம்பார் கூட செஞ்சுருந்தேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அடுத்து டிஃபன் சாம்பாரும் அதுக்கப்புறமா ஒவ்வொன்றா நான் போடுவேன். நான் நான் என்னென்ன மெத்தடில் சாம்பார்லாம் செய்கிறேனோ அந்த மெத்தடெல்லாம் உங்களுக்கு வந்து செஞ்சு காட்டுறேன். அப்புறம் புளியும் ஒரு சின்ன அளவு எலுமிச்சம்பழம் அளவு வந்து மாங்காய் சேர்க்கறதுனால கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மாங்காய் க மாங்காய் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் நெல்லிக்காய் புளியை வந்து கொஞ்சம் கூடுதலாக வந்து சேர்த்துக்கோங்க. புளி இந்த அளவுக்கு நான் சின்ன சைஸு நெல்லிக்காய் அளவு சேர்த்துருக்கேன். தண்ணியில் சேர்த்து முதல்ல வாஷ் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு அதை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் சேர்த்துருக்கேன். நான் ஸ்டீம் வருது, அதனால இது பண்ணிவிட்டு அப்புறமா பேசுவேன். நான் இதை புளி இந்த அளவுக்கு ஊற வச்சுருக்கிறேன். நான் மாங்காய் சேர்க்கறதுனால இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அது உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ நீங்கள் அதை வந்து சேர்த்துக்கோங்க. நான் என்னுடைய நான் என்னென்ன வச்சுருக்கிறோனோ அந்த வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துருக்கிறேன் நான். இதுக்கு நீங்கள் அது மாதிரி சிறுகிழங்கு சிறுகிழங்கு அதுக்கப்புறம் நம்ம ஊரில் சேனக்கிழங்கு இதெல்லாம் கிடைக்கும் நமக்கு. நான் வந்து எனக்கு என்ன இது கிடச்சிருக்குதோ, என்ன காய்கள்லாம் கிடச்சிருக்கோ அதை வச்சு நான் செஞ்சு காட்டுறேன். நீங்கள் வந்து நீங்கள் உங்ககிட்ட ஸ்ட்ரீம் வருது, என் பொண்ணு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கா, சிரிச்சிட்டு இருக்கா, அதனால் எனக்கும் சிரிப்பு வந்துருச்சு. நீங்கள் உங்ககிட்ட என்ன காய்கள் இருக்கோ அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய சாம்பாரை நீங்கள் மிஸ் பண்ணாமல் எல்லா சாம்பாரும் நான் போட்டிருக்க வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க.
தேங்காய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் லாஸ்ட்டாக ஃபினிஷிங்கில் சேர்க்கறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி லாஸ்ட்டில் சேர்க்க ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இந்த ஒரு விசில் வந்ததுக்கு அப்புறமா நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதை மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே சாம்பார் ரெடி பண்ண வேண்டியதுதான். பருப்பு மட்டும்தான் வேக வைக்கிறது தான் குக்கரில் வைக்கிற வேலை. மற்றபடி நமக்கு இருந்து எல்லாமே பாத்திரத்தில் தான் செய்ய போகிறோம். ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். ஒரு இது ஒரு இது வந்த உடனே ஒரு விசில் வந்த உடனே ஆஃப் பண்ண வேண்டியதுதான். அவ்வளோதான், வரப்போகுது. இப்போ நான் ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நெய் ஒரு நாலு ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்தெடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நாலு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கிறேன் நான். முந்திரி பருப்பு ஒரு பன்னெண்டு முந்திரி பருப்பு எடுத்து உடச்சி வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம அப்படியே நெய் சூடானதுக்கப்புறமா நல்லா பொன்னிறமாக வரது வரைக்கும் வறுத்து எடுத்துடலாம். இப்போ இதில் குக்கர்லேயும் ஸ்டீம் போயிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து எடுங்க. வாவ், சூப்பராக வந்து வெந்திருக்கு. அதை எடு. இப்போ இந்த டைமில் நெய் வந்து உருகி வந்துருச்சு. இப்போ முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துடலாம். இப்போ நெய் முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துடலாம். பொன்னிறமாக வரது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம அதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குக்கர்லேருந்து நான் மாற்றி எடுத்துட்டேன். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற நெய் முந்திரி பருப்பை இதை அப்படியே சேர்த்துடலாம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக சூப்பராக வெந்துருச்சு. சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அவ்வளோதான், சுவையான திருவாதிரை களி ரெடி. அப்படியே ஒரு வாட்டி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குக்கரில் வச்சதுனால ஈஸியாக நம்ம அந்த மெத்தடில் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த நெய், முந்திரி பருப்பு, வெல்லம், அரிசி, பாசிப்பருப்பு இதெல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான திருவாதிரை களி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி முதல்ல சாம்பாருக்கு, பொங்கல் சாம்பாருக்கு எல்லாத்தையும் முதலே தாளித்து விட்டுறலாம். இப்போது ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சு வருது. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரியும் போது மேலே தெரிக்கும், பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்படியே நம்ம நாலு பல்லு பூண்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், உரிச்சு வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கிறேன், அதையும் இந்த டைமில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலையும் அப்படியே ஆட் பண்ணிடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி வதங்கிருச்சு. இப்போ நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணுறேன் நான். சேர்த்து ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம வதக்கி எடுத்துடலாம். இதுவே வந்து நான் செய்கிறது நிறைய நம்ம நான் ஒரு நாலு அஞ்சு பேர் சாப்பிட்லாம். இது நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்க்கும்போது அது பெரிய ஃபேமிலியாக இருந்தால் நம்ம நிறைய இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்துக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, வதக்கி விட்டுட்டேன். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான். ஏன்னா காரம் வந்து என் குழந்தைங்க வந்து அவங்களுக்கு அதிகமாக பிடிக்காது, அதனால் இந்த அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இது சரியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காய் நல்லா வெந்து வரணும். காய் வே வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த இந்த பொங்கல் சாம்பார் வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு, காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். காய் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். அதாவது நம்ம காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காய் நல்லா வெந்து வரணும். அதுதான் இதுக்கு வந்து நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. புளியும் நான் கரைச்சி வச்சிருக்கிறேன். புளியை வந்து கரைச்சி வச்சிருக்கிறது நல்லா திக்காக கரைச்சி வச்சுக்கோங்க, தண்ணியாக இருக்கக்கூடாது. அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ பருப்பு வந்து ஸ்டீம் போயிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். இது நல்லா வெந்திருந்தால் தான் அதில் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். மாங்காவும் ஒரு நான் அஞ்சு துண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரிலாம் சேர்க்கும்போது ரொம்ப சுவையாக நல்லாயிருக்கும். தேங்காய் லாஸ்ட்டாக ஃபினிஷிங்கில் சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா இந்த மாதிரி பண்ணுவாங்க, சூப்பராக இருக்கும். எங்களுக்கு பொங்கல்னாலே நாங்கள் இந்த சாம்பார் தான் பண்ணுவோம், பொங்கல் சாம்பார். அங்கே நிறைய நமக்கு வந்து சிறுகிழங்கு, சேனக்கிழங்கு, கருணக்கிழங்கு, அப்புறம் நிறைய வந்து கிழங்கு வகைகள்லாம் வரும். அதெல்லாம் இதில் போட்டு பண்ணும்போது இது சீனி கிழங்கு கூட கிடைக்கும். அதெல்லாம் இதில் போடும்போது அதனுடைய சுவையே தனியாக இருக்கும். அந்த சாம்பாரே நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. வெண்பொங்கல் ரெடி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த சாம்பார் வந்து கெட்டியாக இருக்கும். அதுக்கப்புறமா அதை போட்டு சாம்பார் அப்படியே மணக்குது. எனக்கு இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. இல்லை அந்த மாதிரி பொங்கலுக்கு வந்து அந்த மாதிரி ரெடி பண்ணுவாங்க. நீங்களாம் உங்கள் வீட்டில் எப்படி பண்ணுவீங்கிறத சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் பொங்கல்னாலே ரொம்ப சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும். நாங்கள் இந்த சாம்பார் வந்து வெண்பொங்கல் வைப்பாங்க, அம்மா சக்கரை பொங்கல் வைப்பாங்க. அப்புறம் இந்த சாம்பார் இருக்கும். அப்படியே சாப்பிடும்போது எல்லாருமே ஒரு பிடி பிடிச்சிருவோம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கிறத இப்போ ஆட் பண்ணிடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம தாளித்து விட்டதுனால லாஸ்ட் நம்ம வந்து தாளிக்கலாம் வேண்டாம். இப்போ புளி வாசனை போகணும், அந்த பச்சை ஸ்மெல் போகணும். அதே மாதிரி நம்ம எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காவையும் இந்த டைமில் ஆட் பண்ணிடலாம். சேர்த்து இது ஒரு ஒரு ஏழு எட்டு நிமிஷம், எனக்கு வேகிறதுக்கு ஒரு ஏழு எட்டு நிமிஷமாக தான் ஆகும். இந்த டைமில் சேர்த்துட்டு ஒரு ஏழு எட்டு நிமிஷத்தில் இப்போ பருப்பையும் இது கூடவே இப்போ ஆட் பண்ணிடலாம். இப்போ துவரம் பருப்பையும் நான் வேக வச்சு வச்சுருக்கிறத அப்படியே இதில் உள்ள ஆட் பண்ணிடுறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அப்படியே சாம்பார் கம கமன்னு மணக்குது, சூப்பராக சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். திருப்பி திருப்பி கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை பண்ணாமலே இருக்க மாட்டீங்க. இது இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும் அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் வெண்பொங்கல் செய்யும்போது இதை ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு எட்டு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் மல்லி இலையை தூவிட்டு தேங்காயும் போட்டு அப்படியே இறக்க வேண்டியதுதான். இப்போ மாங்காய் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நான் ஒரு எட்டு நிமிஷம் வச்சு வேக வைப்பேன். ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இப்போ தேங்காயும் நம்ம லாஸ்ட்டாக இப்போ சேர்த்துடலாம். இது ரொம்ப கொதிக்க வேண்டாம், சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து கொதிச்சா போதும். இப்போ மல்லி இலையும் அப்படியே சேர்த்துடலாம்.
சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போவே போட்டோம்னா கொஞ்சம் நல்லா மணக்கும். அப்புறம் லாஸ்ட்டு ஃபினிஷிங்லேயும் கொஞ்சம் மல்லி இலையை சேர்த்து அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போது லாஸ்ட் ஃபினிஷிங்க்கு இப்போ எயிட் மினிட்ஸ் ஆயிடுச்சு. தேங்காய் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ மல்லி இலையை லாஸ்ட்டாக இன்னும் ஏற்கனவே உடவை போட்டேன். இப்போ லாஸ்ட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி மல்லி இலையை வந்து போட்டு நம்ம ஆஃப் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். எப்போதுமே மல்லி இலையை நிறைய சாம்பாரில் சேருங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. மணமாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். அதை அப்படியே கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்னு சாம்பாரை காட்டுறேன்.
இப்போ சுவையான திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். என் பொண்ணு ஏற்கனவே ஆல்ரெடி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டா, அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னு சொன்னான். அந்த தேங்காய், முந்திரி பருப்பு, அப்புறம் நம்ம பாசிப்பருப்பு, ரைஸு, வெல்லம் இதெல்லாம் போட்டுக்கிறது எல்லாமே கரெக்டாக அளவாக இருக்குது. சாப்பிடும்போது தேங்காய் கடிபடும் போது ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கரில் பண்ணுறதுனால ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணிட்டோம்.
நல்லா சுவையாக இருக்குது. அதே மாதிரி சூப்பரான சுவையான நல்லா மணக்க மணக்க சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் இல்லங்களில் ச சமையல் மலம் மலரட்டும்.